இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து கூமுட்டத்தனமாக நம்ம சுற்றிக்கிட்டு இருந்தோம். எவன் படம் எடுத்தாலும் அது என்ன கதையாக இருந்தாலும் என்ன கருமாந்திரமாக இருந்தாலும் உட்காந்து இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்கோம். தமிழை தப்பா சித்தரிச்சு படம் எடுத்திருக்காங்க, அதை தப்பா சித்தரிச்சு படம் எடுத்திருக்காங்க. இதனால நமக்கு பின்னாடி ஏற்படுங்க. நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையுமே இனப்படுகொலை செய்தவர்கள்னு காட்டுறாங்க. நான் என்ன கேட்குறேன், முக்குலத்தோர என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் தான் பாண்டியருங்கிறீங்கல்ல, இந்தா இனப்படுகொலை பண்ணான்னு போட்டிருக்கு. பாண்டியர்கள் இனப்படுகொலை பண்ணாங்களா? பண்ணல அப்படின்னா சங்கர்ட்ட போய் கேளுங்க, நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. முக்குலத்தோர் சங்கங்கள் அறிவிக்கணும். நான் இன்னைக்கு சொல்றேன், என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அறிவிங்க, இந்த படம் வரக்கூடாதுன்னு. இந்த படம் வந்தா முக்குலத்தோர் சமூகம் தெருவில் இறங்கி போராடும்னு அறிவிங்க. அதே போல வன்னியர்கள் வாங்க, சோழர்கள்ங்கிறீங்களே, உடையார்கள் வாங்க, சோழர்கள்ங்கிறீங்களே, இந்தா சோழர்கள் இனப்படுகொலை பண்ணாங்கன்னு இருக்கு.
சோழர்கள்
இந்த நாவலுக்கு எதிராக பேசு. இந்த நாவல் வந்துச்சுன்னா எங்களுடைய சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த நாவலுக்கு எதிராக நீங்க நிற்போம், போய் பேசு. பேசலைன்னா நீ உரிமை கொண்டாடுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. சோழனை உரிமை கொண்டாடுறதுக்கும் பாண்டியனை உரிமை கொண்டாடுறதுக்கும் சேரனை உரிமை கொண்டாடுறதுக்கும் தகுதி கிடையாது. துளுவ வேளாளர்கள் வாங்க, சேரர்களுக்கு பிரச்சனை நடக்கும்போது வாங்க, வெள்ளாளர்கள் வாங்க. எங்க போறீங்க எல்லாம்? எங்கப்பா கண்டுக்காம இருக்கீங்க? தமிழ் தேசியம் பேசுற எனக்கு மட்டும் தான் கோவம் வருமா? உங்களுக்குலாம் வராதா? அப்ப அதெல்லாம் அவங்க பொய்யா? நீங்க சொல்லிக்கிற கிளைம்லாம் பொய்யா? தேவேந்திர குலத்தவர்கள் வாங்க, நாங்கள் தான் பாண்டியர்கள், மீண்டலும் பாண்டியர் வரலாறு. இந்த பாண்டியர்கள் என்ன படுகொலையாளருங்கிறாங்க. என்ன பண்ணலாம்? ஏன் கோவம் வர மாட்டேங்குது உங்களுக்கு? கோவம் வந்திருக்கணும்ல, இந்த நாவலை கிரிச்சு எரிஞ்சிருக்கணும்ல, இந்த நாவலை படமா எடுக்க போறவங்களுக்கு நீ எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல. எங்க அறிவிக்கிறீங்க? எங்க சொல்றீங்க? நாடார்கள் வாங்க, சேர பாட்டனின் பரம்பரை, சேரன் ஆண்ட பகுதியில் நாங்க தான் இருக்கிறோம், வாங்க நாடார்களே. எங்க ஏதோ இனப்படுகொலை எல்லாம் பண்ணீங்களா? மக்களை எல்லாம் போய் அழிச்சிங்களா? பழங்குடி மக்கள் எல்லாம் போய் கொன்று ஒழிச்சிங்களா? நீங்க தான் என்ன சொல்ல, நாங்களும் பழங்குடி மக்கள், நாங்க தான் சேரர்கள்னு சொல்றீங்க. இது என்ன பண்ணலாம்? நாடார்கள் எங்க போனீங்க? ஏன்னா தமிழனா கூப்பிட்டா எவனும் வரமாட்டேன். நான் வெளிப்படையாவே நான் கூப்பிடுறேன், முத்தரையர்கள் வாங்க, சோழ வம்சத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் தான் சொல்றீங்கல்ல, சோழர்களை தப்பா தானே சொல்றாங்க. எங்க போனீங்க முத்தரையர்களே? வாங்க வாங்க. இப்படி நான் கூப்பிட்டா கூப்பிட்டுட்டே இருக்கலாம். பறையர்கள் வாங்க,
இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே வாழ்ந்துருக்காங்க பறையர்கள் அவங்க.
பறையர்கள் வாங்க. நீ எல்லா இனத்துக்குள்ளும் நீங்க உரிமை இருக்குல்ல உங்களுக்கு? பழங்குடி மக்களாகவும் இருக்கீங்களா? உங்களை கொன்னாங்களா சோழர்கள்? அப்ப நீங்க சோழர்கள் கிடையாதா? நீங்க பாண்டியர்கள் கிடையாதா? நீங்க சேரர்கள் கிடையாதா? வாங்க. யாருப்பா யாரோ ஒரு தெலுங்கரு வந்து இங்க கதை எழுதுவாராம், தமிழெல்லாம் கேட்டுக்கணுமா? அந்த கதையை வந்து இவங்க படம் எடுப்பாங்களாம், அதுவும் ஒரு தெலுங்கர் எடுப்பாராம், கேட்டுக்கணுமா? அதுல தமிழர்கள்லாம் கெட்டவங்க, இனப்படுகொலையாளர்கள்ங்கிற மாதிரி மூவேந்தர்களை கொச்சப்படுத்துவாங்களாம். அதை கொச்சை பண்றதுக்கு உனக்கு தேவைன்னா நீ வந்து உன் சமூகத்தை வச்சு எடுறா, பாரி ஏன்டா திரும்ப இழுத்துட்டு வர?